எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டன்னர் ஷாம் சாருக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ஏன்னு தெரியும், இந்த படத்தை படம் தான் லைட்டாக ஒரு அடிபட்டது. பட் உண்மையாகவே சார், நான் உண்மையாகவே thanks சொல்கிறேன். ஏன்னா அந்த அடி படலை அப்படின்னா நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் ஷேப்லேயும் மென்டல் ஆட்டிடியூட்லேயும் இருந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அடிப்பட்டது ஒரு நல்லது தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ thank you, உண்மையாகவே heartfelt thanks. Okay, I'm very very happy to be standing here. ஏன்னா it's a great achievement to be standing here today. ஏன்னா இந்த படம் வந்து த்ரீ லாங்குவேஜஸில் சைமல்டேனியஸாக எடுத்தாங்க. Not an easy task at all. நீங்கள் மேக்கிங்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அண்ட் ஒரு லாங்குவேஜில் ஷூட் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு படம் ரொம்ப கஷ்டம். பட் த்ரீ லாங்குவேஜஸில் ஷூட் பண்ணியிருக்காருங்க, ஷூட் பண்ணியிருக்கோம். So Prabhu Solomon sir, hats off to you sir. The patience which he showed, அவ்வளோ பேஷண்ட்டாக இருந்தார், அவ்வளோ பொறுமையாக இருந்தார். ஸோ எனக்கும் அடிபட்டது, கொஞ்சம் டிலே ஆச்சு. ராணா சார் கொஞ்சம் உடம்பு சரியாமல் போனது இந்த படம் ஷூட்டிங் டைமில், அதனாலேயே ஒரு டிலே இருந்தது. But one person who kept his focus, who kept his cool and who knew what he wants till the last, till probably the day of release is Prabhu Solomon sir. So அவருக்கு எவ்வளோ எவ்வளோ நன்றி சொன்னாலும் கம்மி தான். அண்ட் என்னை வந்து இந்த படத்தில் கூப்பிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. And Rana sir also for this. ஏன்னா he told me that he's watched my movies, என் படம்லாம் பார்த்துருக்காரு, நிறைய கஷ்டமான படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ நீ இந்த கேரக்டர் பண்ணால் கரெக்டாக இருக்கும், ஏன்னா இது ரொம்ப கஷ்டமான கேரக்டர். ஸோ நீங்களும் மேக்கிங்கில் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. எனக்கு ஜென்ரலாகவே நேச்சர்னாலே பயம், காடுனாலே பயம். அண்ட் அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய யானையோட நடிக்கிறதுங்கிறது ஈஸி கிடையாது. அது கூட பிடிச்சிட்டு நடக்கும்போதே ஒரு பயம் இருக்கும், எங்கேயோ லைட்டாக மிதிச்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு வாழ்க்கை அப்படிங்கிட்டு. அப்படிலாம் தாண்டி வந்து அந்த அந்த யானோட நடிக்கும்போது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டேஸ் நடித்தோம். முடிஞ்சு போகும்போது ஒரு சின்ன வலி இருந்தது மனசுக்குள்ளே. அண்ட் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிட்டோம், லவ் is the universal லாங்குவேஜ்ங்கிறது. அதுதான் இந்த படம் மூலியமாக Prabhu Solomon சார் சொல்ல வராரு. We should co exist. இந்த உலகத்தில் வந்து நம்ம நம்மளை பற்ற பற்றி மட்டும் தான் யோசிக்கிறோம். ஹியூமன் பீயிங்ஸாக வந்து we only think about our self, we are very selfish. It's good to be selfish, but at the same time we have to think about others also. இந்த படம் சொல்ல வர விஷயம் அதுதான். அண்ட் ஒரு காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் வச்சா, பக்கத்தில் ஒரு இயற்கை சம்மந்தமான ஒரு ப்ராடக்ட் வச்சா, நம்ம கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கண் வந்து ப்ராடக்ட் எந்த ப்ராடக்ட் மேலே போகும்னு பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் தான். ஏன்னா அதோட பேக்கேஜிங் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பட் இந்த படம் ஒரு இயற்கை சம்மந்தமான ஒரு ப்ராடக்ட், பட் அதே சமயத்தில் சூப்பர்வான ஒரு பேக்கேஜிங். ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்ப்பாங்க, நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். அண்ட் சொல்ல வந்த விஷயம் வந்து it's a world message. And this film uh, is done in so many languages because we want this uh, to spread this message to a lot of people. ஏன்னா எவ்வளோ பேர்கிட்ட இது போய் ரீச் ஆகுதோ அவ்வளோ நல்லது. Uh எல்லா படத்துக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கும். அண்ட் Prabhu Solomon சார் பற்றி எல்லாருக்குமே தெரியும், is very very specific when he chooses his subjects. And அவரோட ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா, இந்த படம் எப்படியாவது வேர்ல்ட் சினிமாவில் போய் ரீச் பண்ணணும். ஏன்னா the the thought behind this movie is very very positive and very strong. நம்ம எல்லாருமே பார்த்தோம், இப்போ சமீபத்தில் அமேசான் ஃபாரஸ்ட் ஃபயர், அப்புறம் Australian forest fire, the kind of devastation that happened. We have seen the kind of dramatic uh, climate changes all over the world. அதனால எவ்வளோ பாதிப்பு வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் அது சம்மந்தமாக என்ன செய்கிறோங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அஹ் இந்த படம் பார்த்து எங்கேயோ படம் முடியும் போது ஒரு சின்ன தாட் மனசுக்குள்ளே வந்தாலே we are successful and will definitely be successful. I'm confident about it. And Rana has worked very hard for this movie. இந்த ஒரு ஓல்ட் ஏஜ் கேரக்டர் எடுத்து பண்ணுறதுங்கிறது ஈஸி கிடையாது. He's worked really, really hard on spot. And I asked him, so what do you think is hard, uh, was hardest, I mean, this or baahubali? அவர் சொன்னார், baahubali முடியும் போது பா இதுக்கு மேலே என்னடா ஹார்ட் ஒர்க் இருக்கும் அப்படிலாம் நினச்சேன். ஆனால் ஒரு பத்து நாள்லயே பிரபு சார் அதோட மொத்த ஹார்ட் ஒர்க் இதுலயே எடுத்துட்டாரு அப்படின்னாரு. படம் முடியும் போது he was like, oh man, I don't know what I've done, but I worked really hard. It's like doing ten parts of baahubali அப்படின்னாரு. And I think that kind of perseverance and hard work is very important for this film, and hats off to him. And all of the characters in this movie, Zoya Hussain, uh, அவங்க வந்து ஹிந்தி ஹீரோயின், ஆல் த்ரீ லாங்குவேஜஸ். அதுக்கப்புறம் புல்கித் சம்ராட் என்னோட கேரக்டர் ஹிந்தியில் பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேர் உட்காந்து அந்த யானை மேலே ஏறும்போது சார் வந்து ரோப்பே வேணாம் அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னா, சார் பாகனாலேயே பண்ண முடியாது சார், நாங்கள் எப்படி சார் பண்ணுவோம்? பண்ணலாம்ப்பா, முயற்சி பண்ணுங்கப்பா அப்படின்னா. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு டேக் முப்பது டேக் போச்சு ரெண்டு பேருக்கும். பட் பண்ணிட்டோம் ஃபைனலாக. So that is the beauty that you know when we see ourselves on screen. அந்த ஒரு டேக்காக தான் வந்து நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம். எனக்கு தெரிஞ்சு எனக்கு கையெல்லாம் போயிடுச்சு, காலி ஆயிடுச்சு அன்னைக்கு. அண்ட் த்ரீ லாங்குவேஜஸ் ஷூட் பண்ணுறது வாஸ் வெரி சேலஞ்சிங். நாங்கள் ஒரு பிளான் போட்டிருந்தோம் ரொம்ப அழகாக. சார் கேட்பார், யார் ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படின்ட்டு. சாருக்கு ஒரு சூப்பர் பழக்கம் இருக்குது, என்னென்னா என்னதான் முன்னாடி டயலாக் எழுதினாலும் ஸ்பாட்டில் போய் தான் ஃபைனல் டயலாக் எழுதுவார். நீங்கள் என்னதான் முன்னாடி மனப்பாடம் பண்ணாலும் அதுக்கு யூஸ் கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்க, எனக்கு தெலுங்கு சுத்தமாக தெரியாது, நான் என்ன யோசிப்பேன் அப்படிங்கிறது. பக்கு பக்கு பக்குன்னு அடிக்கும், என்ன கொடுக்க போறாரு அப்படின்ட்டு. ஒரு பெரிய டயலாக் வரும். சரி தமிழ் ஃபஸ்ட்டு சார், தமிழ் பண்ணிடலாம் சார் ஃபஸ்ட்டு, ஏன்னா தமிழில் பண்ணிட்டோம்னா அதுக்குள்ளே ஹிந்தி ரைட்டர் ஹிந்தி மாற்றிடுவார், அவர் ப்ராக்டிஸ் பண்ணிப்பார். ரெண்டாவது டேக் ஹிந்தி எடுத்துட்டிங்கன்னா நான் தெலுங்கு எழுதிட்டு அதுக்குள்ளே தெலுங்கு ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன். ஸோ இப்படிலாம் பிளான் பண்ணி பண்ணோம். வெரி இன்ட்ரெஸ்டிங் it was. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சேலஞ்ச் இருக்கும், யார் ஐ மீன் எந்த லாங்குவேஜ் பெட்டராக வருதுங்கிறது. அதனால சில ரீடேக்லாம் போவோம். திட்டுவார், டேய் போதண்டா ரெண்டு பேரும் ஏன்டா மாற்றி மாற்றி போட்டி போடுறீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்போது டயலாக் இல்லைன்னா ரெண்டு பேருக்குள்ள யார் ஃபஸ்ட்டு பண்ணுறதுங்க ரொம்ப ஈஸி இல்லை அது. ரெண்டு பேரும் டாஸ் போட்டெல்லாம் பிளான் பண்ணுவோம், ஹெட் ஆர் டெய்ல் விழுந்தா யார் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் நிறைய காமெடி நடக்கும் ஸ்பாட்டில். So it was very interesting and hats off to Eros production. ஏன்னா whatever we plan, whatever we decide, whatever we think, whatever the director wants, it's it's on paper. But to execute it, we need a great production.
And I think the vision, அவங்க ஸ்டார்டிங்லேருந்து இந்த விஷனில் வந்து they were involved, they knew what they're doing. Sometimes வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது to set up the entire cast and crew and getting forest forest permissions and shooting in forest. It's very critical and you know we have to follow lot of protocols. And ரொம்ப சூப்பராக கோஆப்ரேட் பண்ணாங்க. ஆஸ் அன் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், as a director, I think he also very happy the way they brought up brought everybody together and the way they're promoting the movie now, all three languages, not an easy task at all. So hats off to everybody. And D O P Ashok, his first film. Uh, whatever you saw today probably is little கொஞ்சம் ரெசல்யூஷன் கம்மியாக இருந்திருக்கலாம் இன்னைக்கு, because கொஞ்சம் லாஸ்ட் மினிட் ஹிக்கப்ஸ் இருந்தது. But he's done a wonderful job. விஷுவலாக வந்து ஃபர்ஸ்ட் படத்தில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு you should always be thankful to the director. <laughs> And also Bhuvan, a very good editor, on spot எப்போவுமே டேரக்டருக்கு ஒரு பெரிய ரைட் ஹேண்டாக இருந்தார். And the entire direction team, assistant directors, everybody, I mean, hats off. It's a great learning experience which probably we can never forget in our lives. Is one of those few experience. எனக்கு வந்து பர்சனலாக இது வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். உன்னி கிருஷ்ணன் படத்தோட ஹீரோ அவர் தான். <laughs> அண்ட் நாங்கள் கூட தப்பாக ஏதாவது டேக் பண்ணாலும் பண்ணிருக்கலாம். பட் உன்னி கிருஷ்ணன் கிட்ட என்ன சொல்கிறோமோ அவன் கரெக்டாக பண்ணுவான். அதுதான் அவனோட ஸ்பெஷாலிட்டி. சார் சொன்ன மாதிரி இந்த மேக்கிங்கில் ஒரு டயலாக் இருந்தது, I think he's got to I mean he's got used to cinema லாங்குவேஜ்ங்கிறது அது உண்மைதான் நினைக்கிறேன். I think has a certificate for acting இல்லை sir? Only elephant in India who has certificate uh, where he's allowed to act in filmsங்கிற மாதிரி சொன்னாங்க எனக்கு பிகினிங்கில். And so I think I'm looking forward to the release of the film, April second படத்தோட ரிலீஸ். ஸோ கண்டிப்பாக எல்லா லாங்குவேஜில் எல்லா uh, விதமான ஆடியன்ஸ்க்கு இந்த படம் கனெக்ட் ஆகும். எஸ்பெஷலி சில்ட்ரன், அவங்களுக்கு உன்னி கிருஷ்ணனே ரொம்ப பிடிச்சி போயிடும் அந்த படத்தில். And wonderful experience, great. Thank you so much, thank you for being here. And எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும். கண்டிப்பாக இந்த படத்துக்கும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும், உண்மை எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிக்குது. அண்ட் உண்மை ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொன்னாலே எல்லாரும் அது போய் நிறைய இடத்துல சேர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் இந்த உண்மையை கண்டிப்பாக போய் சேர்ப்பீங்க. ஏன்னா this is this movie is based on true events. So you all will definitely help us reach out people. And thank you so much. Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. இந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கான கேள்வி வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னால காதலர்கள் கொண்டாடும் சின்னம் எது அப்படின்னு தான் கேள்வி. Option A chocolate, option B rose, option C Taj Mahal, option D greetings card. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஒரு படத்துக்கு டிக்கெட்டும் கிடைக்கும். ஸோ ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.